எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி இருந்தாருன்னு தெரியும், எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். 4 வருஷம் ஆளக்காணும், எங்கே இருந்தாருன்னு யாருக்கும் தெரியாது.
ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு என கூறி ஆட்சிக்கு வந்துவிட்டு அது குறித்து மக்கள் கேட்டால் பூரண மதுவிலக்கு என யாரும் கூறவில்லை என கூச்சமே இல்லாமல் பேசிவிட்டு ஒளிந்து கொள்வதும், இளம் விதவைகள் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினால் தலை தெறிக்க ஓடுவதையுமே வழக்கமாக கொண்டிருக்கும் திருமதி கனிமொழி அவர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக எதிர்க்கட்சி தலைவர் எங்கு போனார், என்ன செய்தார் என்பது தெரியாதுதான். திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே நிகழ்ந்த முதல் பெரும் துயரம் விழுப்புரம் மாவட்டம் எக்கியார் குப்பத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 6 பேர் இறந்தது. 18 ஆண்டுகளாக தமிழகத்தில் இல்லாத கள்ளச்சாராயத்தை மீண்டும் தலை தூக்கச் செய்து உயிர் பலி வாங்கியதற்கு எதிராக முதல் ஆளாக குரல் கொடுத்தது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி தான். அதைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாணவி பள்ளியில் மரணம், கருணாபுரத்தில் 70க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயத்தில் இறப்பு, அண்ணாநகர் சிறுமி பாலியல் வழக்கு, கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற போலி NCC முகாமில் 13 மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளானது, பகுஜன் சமாஜ் கட்சியில் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுக நிர்வாகி ஞானசேகரனால் மாணவி பாலியல் வன்கொடுமை, அரக்கோணத்தில் திமுக நிர்வாகி தெய்வ செயலின் கொடூர முகம் அம்பலம், திருப்பூரில் மூவர் கொலை, கொங்கு மண்டலத்தில் முதியவர்கள் நகைக்காக தொடர் கொலை, மடப்புரம் அஜித்குமார் காவல்துறையினரால் கொடூரமாக அடித்து கொலை, கவின் ஆணவ படுகொலை, மதுரையில் மேயர் 200 கோடி வரை ஊழல், முறையான காவல்துறை பாதுகாப்பு இன்றி கரூரில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு, இறுதியாக திமுக அரசின் அலட்சியத்தால் நெல்மணிகள் வீணாகி வாழ்வாதாரத்தை தொலைத்து நிற்கும் விவசாயிகளுக்கு தோளோடு தோள் கொடுத்து நிற்பது வரை மக்களுக்காக எப்போதும் களத்தில் நிற்கிறார் எதிர்க்கட்சி தலைவர். இதில் மக்களுடன் மக்களாக குரல் கொடுத்து இருக்கும் நிலையில் ஆண்டுக்கு 100 நாட்கள் சட்டமன்றம் கூட்டப்படும், அவை நிகழ்வுகள் நேரலை செய்யப்படும் என வாக்குறுதி கொடுத்துவிட்டு அதை எதையும் நிறைவேற்றாமல் தொழில்நுட்ப கோளாறு என கூறி தொழில்நுட்பத்தின் பின் ஒளிந்து கொள்ளும் உங்கள் அண்ணனும் திமுக எம்எல்ஏக்களும் பதறும் வகையில் மதுரை மக்கள் என்றும் மறக்க முடியாத அளவிற்கு டங்ஸ்டன் பிரச்சனைக்கு சட்டப்பேரவையிலேயே கர்ஜித்தார்.
ஒரு முக்கியமான பிரச்சனை, அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. அதை தான் நான் அங்கிருந்து முன்னிறுத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது. 10 மாசம் என்ன பண்ணீங்க? அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும்ல. நீங்க எந்த வித கடிதமும் எழுதவில்லையே மத்திய அரசுக்கு. இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க?
ஒவ்வொரு முறை சட்டப்பேரவையிலும் திமுக ஆட்சியில் நிலவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு, வேலை வாய்ப்பின்மை என மக்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் முன்வைத்தார் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார். அவரது சட்டப்பேரவை பேச்சை நேரலை செய்தால் ஆட்சிக்கே ஆபத்து வந்துவிடும் என அஞ்சி நடுங்கும் நீங்கள் 4.5 ஆண்டுகளாக கவர்ச்சிகரமான வார்த்தைகளை கூறி ஏமாற்றியதை தவிர வேறு என்ன செய்து இருக்கிறீர்கள் என கேட்கிறார்கள் மக்கள். அது மட்டுமா, உங்களால் வாங்க முடியாத, வாங்க திறனில்லாத 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசிடம் பேசி வாங்கி கொடுத்தவர் எடப்பாடியார். ஒவ்வொரு முறையும் மக்கள் பிரச்சனைக்காக அதிமுக சார்பில் பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்தியுள்ளார். அப்போது எங்கே சென்றீர்கள் கனிமொழி அவர்களே? உங்கள் தவறுகளை மறைக்க, ஆட்சியின் தோல்வியை மறைக்க அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பேசி தப்பிக்க பார்க்கும் உங்களுக்கு முன்னாள் முதல்வர் குறித்து பேச என்ன தகுதி உள்ளது என கேட்கிறார்கள் அதிமுக உடன்பிறப்புகள். 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்காக அதிமுக பொதுச் செயலாளர் என்ன செய்தார் என்பதற்கான பதில் இங்கு உள்ளது. பூரண மதுவிலக்கு, இளம் விதவைகள் அதிகரிப்பு, உங்களிடம் பதில் உள்ளதா கனிமொழி அவர்களே?